Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது. அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது. ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்களோட கர்த்தருடைய கரம் எப்போதுமே இருக்கும். நம்முடைய ஊழியத்தை செய்யும்போது கர்த்தருடைய கரம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. இங்கே பாருங்க, அவங்க செஞ்ச விஷயங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இயேசுவை குறித்து அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா பிரசங்கம் பண்ணாங்களாம். இயேசுடைய அன்பை குறித்து யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவங்கள்ட்ட கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இயேசுடைய அன்பை குறித்து சொல்லுகிற இடத்துல ஆண்டவர் இரக்கம் பாராட்டுவார். அநேக நேரங்களில் நான் மன சோர்வோடு இருந்த கா காலகட்டங்கள் நிறைய நேரத்தில் இருந்திருக்கு. சில நேரத்தில் வைராக்கியமாக இயேசப்பா மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் பேசும்போது அந்த இடத்துல கர்த்தர் மிகப்பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் கூட இயேசப்பா மேலே ஒரு பக்தி வைராக்கியத்தை வச்சு ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார் என்ற ஒரு கான்ஃபிடென்ட்டும் நீங்கள் சொல்லும்போது நீங்களே அறியாத ஒரு பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இன்னும் ஒரு அற்புதமும் நடக்கலை, வருஷங்கள் ஓடி போயிட்டே இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்ததும் தெரியல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரி இருபத்தஞ்சு வந்துருச்சு, எங்கள் குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கலை, அதிசயம் நடக்கலை, மன அங்கலாய்ப்போடு இருக்கிறீங்களா? உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், அந்த ஆண்டோடைய அன்பு பிரசனம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க வல்லமையாக இருக்கிறார். நான் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், கர்த்தர் மேலே ஒரு வைராக்கியம் இருக்க வேண்டும். எந்த இடத்துலையும் அவருடைய நாமத்தின் மேலே பக்தி வைராக்கியமாக இருக்கிறார்களோ அந்த இடத்துல அவர்களோடு கூட கர்த்தர் இருப்பார், அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். ஆண்டவர் நம் மூலமாக மற்றவர்களுக்கு செய்வது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கும் அவர் செய்வது அது அவர் நம்மேல் வைத்திருக்கிற விசேஷித்த கிருபை. சிலர் நினச்சிட்டு இருப்பாங்க, நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு மட்டும்தான். ரைட்டு தாங்க, நாம் மற்றவர்களுக்காக வைராக்கியத்தோடு ஜெபிக்க ஜெபிக்க நம்முடைய குடும்பத்திலையும் கர்த்தர் அற்புதம் செய்வார், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஒரு விஷயம் ஒரு இடத்திற்கு ஊழியத்துக்கு சென்றிருந்தேன். அங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடக்கத்தக்கதாக இருந்தது. எல்லாரும் மழை வர மாதிரி பயந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. சர்ச்சில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் எல்லோரும் சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. மழை வந்துடும், ஆ மழை வரக்கூடாது ஆண்டவரே. இன்னொரு டீம் சொல்கிறாங்க மழை வந்துடும், இவங்க சொல்கிறாங்க மழை வரக்கூடாது ஆண்டவரே. இப்படி மாறி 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 சொல்கிறாங்க. எனக்கு எப்படின்னா, நம்ம துணி துவைச்சி காய போடுறதுக்காக, நம்ம துணி காயறதுக்காக மழை வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன்.
நம்ம ஜெபத்தை நடத்துகிறோம், நம்ம உபவாசத்தை நடத்துகிறோம், நம்ம மீட்டிங்கை நடத்துகிறோம், அதுக்காக மழை வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அது புத்தியீனமான செயல். அதற்கு மத்தியிலையும் ஜனங்க வரணும் பாருங்கள், அதை மட்டும் நான் எதிர்பார்ப்பேன். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன். அதுக்கு நான் சொன்னேன், மீட்டிங் நடக்கிற இடம் இந்த இடம், மழை வர இடம் இந்த இடத்த சுற்றி ஒரு கிலோமீட்டர் சொல்லி சுற்றி மழை வரும், இங்கே வராது. நாளைக்கு இதே இடத்துல நல்ல மழை வரும். இந்த ஃபங்க்ஷனுக்காக மழை வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, அது தப்பு அப்படின்னு நான் சொன்னேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா செம்ம மழை பெஞ்சிருக்கு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த சைடு. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், இங்கே மட்டும் மழை வரலையே அப்படின்னு. வைராக்கியம். நீங்கள் சொல்கிறத கர்த்தர் கேட்க ரெடியாக இருக்கிறார். உங்களுடைய வாயின் வார்த்தைகளை கேட்டு கர்த்தர் அற்புதம் செய்த அதிசயத்தை செய்ய ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார், ரெடியாக இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது. உங்களோட கூட கர்த்தருடைய கரம் இருந்துச்சு, இப்போ இருக்குதா? இருக்கணுங்க. ஏற்கனவே இங்கே ஜெபிச்சு அற்புதம் நடந்திருக்கு, நீங்கள் ஜெபிச்சு அதிசயம் நடந்திருக்கு, நீங்கள் ஜெபிச்சு எத்தனையோ பெரிய காரியங்களை ஏசப்பா செஞ்சுருக்கிறார். இப்போ இல்லையா? மறுபடியும் ஏசப்பாவுடைய அன்பை கொடுத்து நீங்கள் பேசுங்க, அவருடைய பாசத்தை கொடுத்து பேசுங்க, நேசத்தை கொடுத்து பேசுங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்யப்படுறதுக்காய் ஸ்தோத்திரம். மன சோர்வோடும் அங்கலாய்ப்போடும் வேதனையோடும் தடுமாற்றத்தோடும் அப்பா இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் அவருடைய குடும்பங்களுக்கும் அற்புதத்தை கர்த்தர் செய்யப்படுறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.